ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆத்ம போதம். ஸ்ரீ ஆதிசங்கரர் ஸ்லோகங்கள் ஸ்ரீ ரமண மகரிஷி வெண்பாக்களுடன். பிரகாஷோர்கஷ்ய தோயஷ்ய சைத்யர் மக்னே யத்தோஷ்ணதா ஸ்வபாவஸ் சச்சிதானந்த நித்ய நிர்மலதாத்மனஹ அருக்கஞ்சன கொழி அப்புக்கு தட்ப மெரிக்குட்டன மும்மியல் பாயிருக்கையென சத்து சித்த ஆனந்த சார் நித்தம் சுத்தமியல் பொத்ததான் மாவுக்கென்றோ. ஸ்ரீ ரமணர். சூரியனுக்கு ஒளி சிறப்பு, நீருக்கு குளுமை தர்மம், நெருப்புக்கு சூடு என்றும் உள்ள தன்மை. அதே போல ஆத்மனுக்கு சச்சித் ஆனந்தம் நித்திய சுத்த தன்மை சிறப்பாம். மனிதனாகட்டும் மிருகமாகட்டும் செடி கொடி போன்ற தாவரங்கள் ஆகட்டும் எதுவும் துன்பத்தை விரும்புவதில்லை, இன்பத்தையே விரும்புகின்றன. வெயிலில் கிடக்கும் புழு ஒன்று நிழலை நாடுகிறது, இருளில் இருக்கும் செடி வெளிச்சத்தை நாடுகிறது, குளிரில் நடுங்கும் மனிதன் ஒருவன் வெப்பத்தை நாடுகிறான், கூட்டில் அடைபட்டிருக்கும் பறவை சுதந்திரமாக பறந்து செல்ல விரும்புகிறது. இவற்றின் அடிப்படை காரணம் என்ன? ஜீவர்களின் இயல்பு அல்லது சுபாவம் இன்பத்திலேயே இருப்பதாகும், துன்பத்தில் உழல்வதல்ல. ஜீவர்களின் சுபாவம் அறியாமையில் உழல்வதல்ல, அறிவை பெறுவதாகும். ஜீவர்களின் சுபாவம் பொய்யில் புரள்வதல்ல, உண்மையை உணர்வதேயாகும். இயற்கையிலுள்ள பலவிதமான பொருள்களையெல்லாம் ஆராய்ந்தால் அவற்றிற்கிடையே ஒரு சிறப்பான ஒற்றுமை நிலவுவதை காணலாம். ஒவ்வொரு பொருளுக்கும் அதற்கென்று அமைந்த ஒரு சுபாவம் அல்லது இயல்பு அல்லது சிறப்பு அம்சம் உண்டு. அந்த சுபாவத்தை அல்லது அதனது சகிப்பு தன்மையை அந்த பொருளினின்று பிரிக்க முடியாது. உதாரணமாக சூரியன் ஒளி பிழம்பு, அதனுடைய சுபாவம் ஒளியாகும். ஒளியில்லாத சூரியன் என்று சொன்னால் அதில் அர்த்தமே கிடையாது. ஒளியாகிய தனது சுபாவத்தின் மூலம்தான் அது தன்னை வெளிக்காட்டிக் கொள்கிறது. நெருப்பின் சுபாவம் உஷ்ணம். நெருப்பு என்றாலே வெப்பம் என்றும் சேர்ந்தே பொருள்படுகிறது. குளிர்ச்சியான நெருப்பு அல்லது குளிர்ந்த தீ இருக்க முடியாது. அதனது இயல்பாகிய வெப்பத்தை நெருப்பிலிருந்து பிரித்துவிட முடியாது. அதுபோல் நீரின் சுபாவம் தட்பம் அல்லது குளிர்ச்சி ஆகும். நீர் என்று சொன்னாலே கூடவே குளிர்ச்சியும் சேர்ந்தே பொருள்படுகிறது. ஆத்மாவினுடைய சுபாவம் என்ன? ஆத்மா பிரகிருதி நின்றும் அப்பாற்பட்டது. எனவே பிரகிருதியில் உள்ள பொருள்கள் பெற்று விளங்கும் குணங்களுக்கும் ஆத்மாவிற்கும் சம்பந்தம் கிடையாது. ஆத்மாவினுடைய தன்மை சத்சித் ஆனந்தம் என்பவையே ஆகும். அதாவது இருப்பது இயங்குவது இன்பமயமானதாம். தோன்றிய அனைத்தும் அழியும், இது உறுதி. எனவே தோற்றத்திற்கு வந்திருப்பவை யாவும் அனித்தியம். ஆத்மாவோ தோன்றா பொருள், எனவே அது அனித்தியம், அதாவது என்றும் உள்ளது.
உலகப் பொருள்கள் யாவும் குற்றமுள்ளவை, அதாவது மலம் கலந்தவை. ஆனால் ஆத்மாவோ நிர்மலமானது, தூயது, குற்றமற்றது. இத்தகைய சச்சிதானந்த தன்மை, தூய்மை, நித்திய தன்மை போன்றவற்றை ஆத்மாவிலிருந்து பிரிக்க முடியாது. ஏனெனில் ஆத்மாவினுடைய சுபாவம் அல்லது இயல்பே அவைதாம். எனவே சூரியன், நெருப்பு, நீர் ஆகியவற்றின் தன்மைகள் முறையே ஒளி, உஷ்ணம், தட்பம் ஆகியவையாக அமைவது போன்று ஆத்மாவினுடைய தன்மைகள் சத், சித், ஆனந்தம், நிர்மலம், நித்தியம் போன்றவைகளாக அமைகின்றன. ஆத்மனக சச்சிதம் சச்ச புத்தேர்விருத்தி த்வயம் சம்யோஜ்ய சாவிவேகன ஜானாமீதி பிரவர்த்ததே. சத்து சித்து தென்ன தகுமான்ம வம்சமும் புத்தி விருத்தி புகழொன்று மொத்த இரண்டோடு மூடத்தால் யான் அறிகின்றேன் என்றொருத்தன் தொழிற்படுவானோர். ஸ்ரீ ரமணர். ஆத்மாவினுடைய குணம் சத்சித் ரூபம். புத்திக்குத்தான் விருத்தி உண்டு, செயற்போக்கு உண்டு, அதுவும் அதன் ஒளியில்தான் உண்டு. இந்த இரண்டையும் சேர்ந்து அறியாமை காரணமாக நான் அறிகிறேன் என்று ஆத்மா அறிகிறது போல பேசுகிறோம். ஆத்மா அறிய வேண்டியதொன்றும் இல்லை, அது அறிவதும் இல்லை. தண்ணீரை கொதிக்க வைக்கிறோம். என்ன நடக்கிறது? சற்று முன் குளிர்ந்திருந்த நீர் இப்பொழுது சூடாகி விடுகிறது. கையால் தொட முடியாத அளவிற்கு அது சுடுகிறது. சூடு பண்ணுவதை நிறுத்தி விடுகிறோம். படிப்படியாக நீர் குளிர்ச்சி அடைந்து தனது இயற்கை நிலையை அடைந்து விடுகிறது. இதிலிருந்து நாம் என்ன அறிகிறோம்? நீரின் இயற்கையான தன்மை குளிர்ச்சி. அதுபோல் நெருப்பின் இயற்கையான தன்மை உஷ்ணம். இயற்கையில் எல்லா பொருள்களுக்கும் அவற்றிற்கென்று இயற்கையாய் அமைந்துள்ள தன்மைகள் உண்டு. இந்த தன்மையைத்தான் சுபாவம் என்கிறோம். சுபாவம் என்ற சொல்லே இயற்கையாய் அமைந்துள்ள தன்மை என்று பொருள்படுகிறது. எல்லாவற்றிற்கும் அதனதன் சுபாவம் இருப்பது போன்று ஆத்மனுடைய சுபாவம் என்ன? ஆத்மனுடைய சுபாவம் அல்லது தன்மை இருப்பது, இயங்குவது, இன்பமயமானது ஆகும். அதைத்தான் சமஸ்கிருதத்தில் சத் சித் ஆனந்தம். சத் இருப்பது, சித் இயங்குவது, ஆனந்தம் இன்பமயமானது என்கிறோம். தண்ணீர் மேட்டு பகுதியிலிருந்து பள்ளத்தை நோக்கி ஓடி வருகிறது. அப்படி ஓடுவது அதன் தன்மை. மேலே எறிந்த கல் கீழே விழுகிறது. அப்படி கீழே விழுவது அந்த கல்லின் சுபாவம் அல்லது தன்மை. தண்ணீர் ஏன் மேட்டிலிருந்து பள்ளத்தை நோக்கி பாய வேண்டும், கல் ஏன் மேலே இருந்து கீழே விழ வேண்டும் என்பதற்கெல்லாம் நாம் விஞ்ஞான பூர்வமாக விளக்கம் கொடுக்க முயன்றால் கூட அந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் பொருள்களின் தன்மைகளின் அப்பாற்பட்டவை என்பதை ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும். அதுபோல் மனதிற்கும் அதனது சுபாவங்கள் அல்லது தன்மைகள் உண்டு. ஓயாது அலைந்து திரிதல், சினப்படுதல், துக்கப்படுதல் போன்றவை அனைத்தும் மனதின் தன்மைகள். அதே வேளையில் ஆத்மா சுயம் பிரகாசமானது. அது மாறுபடாதது, மாற்றமில்லாதது. மாறுபாடு அடையும் தன்மையதான மனதினை மாறுபாடுகளுக்கு அப்பாற்பட்ட ஆத்மானுடன் நாம் ஒன்றுபடுத்தி கூற முடியாது, கூறக்கூடாது. ஏன்? மனம் வேறு, ஆத்மா வேறு. மனதின் தன்மைகள் வேறு, ஆத்மாவின் தன்மைகள் வேறு. இருப்பினும் ஆத்ம ஒளியின்றி மனத்தினால் உணரவோ எண்ணவோ முடியாது. மனிதன் அடிப்படையில் தூய அறிவு சொரூபமானவன். அந்த தூய அறிவானது அவனது ஸ்தூல சரீரத்தின் மூலமாக செயல்படுகின்ற பொழுது நனவுலக அனுபவங்களை அனுபவித்து கொண்டு தன்னை அது ஜாக்கிர நிலை, விழிப்பு நிலை நபராக வெளிப்படுத்தி கொள்ளுகிறது. அதே தூய அறிவு சூட்சும சரீரத்தின் மூலம் செயல்படுகையில் கனவுலக அனுபவம் பெறும் சொப்பன நிலை, கனவு நிலை நபராகவும், காரண சரீரத்தின் மூலம் செயல்படும் போது ஆழ்ந்த உறக்க நிலையாகிய சுஷுப்தி நிலையை அனுபவிக்கும் சுஷுப்தி நிலை நபர் போலவும் செயல்புரிகிறது. ஜாக்கிர, ஸ்வப்பன, சுஷுப்தி ஆகிய மூன்று நிலைகளின் தொகுப்பே ஜீவாத்மனின் தனித்தன்மை எனப்படுகிறது. ஒரு பொருளை பற்றிய அறிவு நமக்கு எப்படி வருகிறது என்பதை பற்றி நாம் கொஞ்சம் ஆராய்ந்து பார்ப்போம். தூய உள்ளுணர்வு தத்துவமானது எண்ணத்திற்கு ஒளி தரும் பொழுதுதான் அனுபவங்களை அடைவதாக நாம் அறிகிறோம். உணர்வு தத்துவம் அறியக்கூடியதொன்றல்ல, அது தூய்மையான பூரண பொருள். அதே சமயத்தில் எண்ணமானது அதனளவிலே உணர்வற்றது, ஜடமாகும். இரண்டும் சேரும் பொழுதுதான் நான் அறிகிறேன் என்ற அறிவு பிறக்கிறது. இதை ஒரு எளிய உதாரணம் மூலம் விளக்கலாம். மின்சார பல்பு ஒன்று இருக்கிறது. அது ஜடவஸ்து. அதனிடத்து ஒளி இல்லை, மின்சாரம் இருக்கிறது. அது சக்தி சொரூபம். ஆனாலும் அதனிடத்தும் ஒளி இல்லை. தனித்தனியாக பார்க்கையில் பல்பு, மின்சாரம் இரண்டும் ஒளியற்றே இருக்கின்றன. ஆனால் மின்சாரம் பல்பு மூலமாக பாயும் பொழுது, அதாவது பல்பும் மின்சாரமும் ஒன்றோடொன்று தொடர்பு கொள்ளும் பொழுது ஒளி தோன்றுகிறது. அதை போலவே ஆத்மன் சேத்தனர் ஸ்வரூபம், மனம், புத்தி ஆகியவை அச்சேத்தனங்கள். இரண்டினுடைய சேர்க்கையினால்தான் நான் அறிகிறேன் என்ற அறிவு பிறக்கிறது. ஒரு பொருளை பார்க்கிறோம், ஒளியின் துணை கொண்டே ஒரு பொருளை பார்க்கிறோம். பார்த்தல் என்பது என்ன? ஒளி பொருளின் மீது பட்டு பிரதிபலிக்கப்படும் பொழுது அதை நாம் பார்க்கிறோம். இருட்டில் இருக்கும் ஒரு பொருளை நம்மால் பார்க்க முடியாது.
பிரதிபலிக்கும் பொருள் வெல்லாமல் வெறும் ஒளியை மட்டும் நம்மால் பார்க்க முடியாது. எனவே பார்த்தல் என்பது பொருள் ஒளி ஆகியவற்றின் சேர்க்கையால் உண்டாவதாகும். அதேபோல் உணர்வும் எண்ணமும் சேர்ந்து அறிவாகிறது. ஆத்ம ஞானத்தை பெறுவதற்கு மனம் ஒடுங்க வேண்டும். மனமற்ற நிலை எதுவோ பிரம்மமாகும். நான் அறிகிறேன் என்ற எண்ணம் எப்பொழுது ஏற்படும்? நான் வேறாகவும் அறியப்படும் பொருள் வேறாகவும் இருந்தால்தான் அந்த எண்ணம் உண்டாகும். ஆனால் நான் எத்தகையவன்? நான் அறிவு சொரூபம். நானே அறிவு சொரூபமாக இருக்க நான் எதை போய் அறிவது? உண்மை இதுவாயிருக்க நான் அறிகிறேன் என்ற எண்ணம் தோன்ற காரணம் என்ன? உண்மையை உணராததுதான் காரணம். அந்த அறியாமை அகன்றால் அறிவு கைவர பெறும். தொடரும். ஓம்.